அதான் தானியேல் ஜெபித்த ஜெபம். நீங்களும் நானும் தானியேலை போல மாறணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த தேசத்துல தானியேல்களாக நம்ம மாறணும். ஜெப நேரத்தை விட்டு கொடுக்க கூடாது. தானியேல் எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. முழங்கால் படியிட்டு, வசனம் குறிப்பா சொல்லுகிறாரு, கர்த்தருக்கு முன்பாய் முழங்கால் படியிட்டு, முழங்கால் படியிட்டு. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்றுல பார்க்கிறோம், இயேசு கெத்செமனே தோட்டத்திலே போன பொழுது அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். தரையில, மண் தரையில அவர் முழங்கால் படியிட்டு நிற்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பது நாற்பதை வாசிக்கும் பொழுது பேதுரு தொற்காளுக்காக ஜெபிக்கும் போது பேதுரு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஆறை நீங்கள் வாசிக்கும் பொழுது பவுல் அப்போஸ்தலன் எபேசு சபையின் மூப்பர்களை அழைத்து பேசி அவங்களோட ஜெபிக்க ஆரம்பித்த போது.